கிருஷ்ணகிரி அருகே மழை வேண்டி கிராம மக்கள் ஒன்று திரண்டு ஆடு பலியிட்டு பொன் ஏர் ஓட்டி நூதன வழிபாட்டில் ஈடுபட்ட கிராம மக்கள். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கடந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை தற்போது கோடை மழை பெய்யாததால் ஏரி, குளம், கிணறுகள் போன்ற நீர்நிலைகள் தண்ணீர் இன்றி வறண்டு காட்சியளிக்கிறது. விவசாயத்திற்கும் கால்நடைகளுக்கும் தண்ணீர் இன்றி விவசாயிகள் சிரமப்பட்டு வருகின்றனர். இதனிடையே கிருஷ்ணகிரி அருகே உள்ள சாமந்த மலை ஊராட்சிக்கு உட்பட்ட குட்டூர் கிராமத்தில் உள்ள 300க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் மழை வேண்டி நூதன வழிபாடு நடத்தினர். பல தலைமுறைகளாக மழை வேண்டி முன்னோர்கள் வழிபாடு செய்த முறையில் கிராம மக்கள் ஒன்றிணைந்து மழை வேண்டியும் விவசாயம் செழிக்கவும் மாரியம்மன் கோவிலில் சிறப்பு பூஜைகள் நடத்தினர். அதைத் தொடர்ந்து ஆடு பலியிட்டு ஏர்கலப்பையில் இரண்டு காளைகளை கட்டி அம்மன் கோவிலை சுற்றி பொன் ஏர் ஓட்டினர். இப்படி வழிபாடு நடத்துவதின் மூலம் மழை பொழியும், விவசாயம் செழிக்கும், கால்நடைகளுக்கு தண்ணீர் தங்கு தடை இன்றி தண்ணீர் கிடைக்கும் என்கிற நம்பிக்கையில் முன்னோர்கள் காலம் காலமாக செய்து வந்ததைப் போல் தற்போது வறட்சி நிலவும் சூழலில் நாங்கள் முன்னோர்கள் வழிபாடு செய்த முறையில் பூஜை செய்து உள்ளோம். இதன் மூலம் மழை வரும், விவசாயம் செழிக்கும் என்கிற நம்பிக்கை உள்ளதாக கிராம மக்கள் தெரிவித்தனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள குட்டூர் கிராமம், அந்த கிராமத்தினுடைய தலைவர் நான். என் பேர் வந்து கணேஷ். இந்த வந்து மிக வறட்சி காரணத்தினால இந்த மாதிரி ஒரு பொன்னேரை கட்டி நாங்கள் வந்து வருஷம் வருஷம் இது பண்ணுறோம். பரம்பரை காலங்காலமாக பரம்பரை பரம்பரையாக வந்து இது கண்டினியூவாக நாங்கள் பண்ணிகிட்டே இருக்கிறோம்.
என்ன செய்வீங்க?
பொன்னேறு.
பொன்னேரினா என்ன அது சொல்லுங்கள்.
பொன்னேருன்னா மழை வர வேண்டி ரெண்டு மாடை கட்டி ஏறு பூட்டி அதுக்கு வந்து சாமிக்கு வந்து கிடாய் வெட்டிட்டு பூஜை செய்கிறோம். பரம்பரை பரம்பரையாக இது நடக்கிற ஒரு விஷயந்தான். இந்த வருடம் வந்து வறட்சி வந்து ரொம்ப மோசமான நிலை இருக்கிறதுனால அதனால் சிறப்பாக வந்து இந்த வருஷம் நாங்கள் பண்ணியிருக்கிறோம். மழைக்காக வேண்டி.
மழை வந்தால் தான் எங்களுக்கு விவசாயமே.
மழை இருந்தால் தான் நம்மளுக்கு விவசாயம் செழிக்கின்றது ஒரே காரணத்தினால தான் பரம்பரையாக இது பண்ணிட்டு வரோம் சார்.